Welcome to S B Tamil online channel. தமிழ்நாடு அரசு நிலம் சம்பந்தமாக புதிய ஆப்பை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே தமிழ் நிலம்ன்ற ஆப்பு அப்டேட் பண்ணி தமிழ் நிலம் ஜியோ இன்ஃபோன்ற புதிய ஆப்பை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. map மூலமாக உங்கள் நிலத்தை முழுவதுமாக பார்க்கலாம். பட்டா நம்பர், survey number கண்டுபிடிக்கலாம். சிட்டா, எஃப்எம்பி, ஏ ரிஜிஸ்ட்ரேஷன் அனைத்தும் எடுக்கலாம். முதல்ல உங்கள் ப்ளே ஸ்டோர் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் தமிழ் நிலம் ஜியோ இன்ஃபோன்றதை சர்ச் டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். ரெண்டு ஆப்பு ஷோ ஆகும். அதில் தமிழ் நிலம் ஜியோ இன்ஃபோன்ற இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுமே இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். அதில் நீங்கள் உங்கள் மொபைல் நம்பரை டைப் பண்ணி சென்ட் ஓடிபின்றதை கொடுங்க. சென்ட் ஓடிபின்றதை கொடுத்ததுமே உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். அது சரியாக பார்த்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணதுமே ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் உங்கள் மொபைல் நம்பரை ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் நேமு நேம் என்னமோ சரியாக பார்த்து என்ட்ரு பண்ணி கீழே உங்கள் மொபைல் நம்பரையும் என்ட்ரு பண்ணி I agree to the terms and கண்டிஷன்றதில் tick பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டுன்றதை கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்ததுமே என்ட்ரி பேஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கனால உங்கள் லொக்கேஷன் ஷோ ஆகும். அதில் நீங்கள் பக்கத்தில் உள்ள அருகில் உள்ள இடத்த பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய நிலம் இருக்கிற ஏரியா தெரியும், survey number மட்டும் தெரியாதுன்னு சொன்னால் மேலே லெஃப்ட் சைடு சர்ச்சு ஐக்கான் மாதிரி தெரியும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே உங்களுடைய நிலம் எந்த ஊரில் இருக்கோ அந்த ஊரை சரி ஊர் பேரை சரியாக பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணதுமே உதாரணமாக நான் மதுரைன்னு டைப் பண்ணியிருக்கேன். டைப் பண்ண மதுரைன்னு டைப் பண்ணதுமே மதுரையில் இருக்க எல்லா ஏரியாவும் ஷோ ஆகும். அதில் நீங்கள் பர்டிகுலராக எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணதுமே survey number அத்தனையும் ஷோ ஆகும். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இல்லை என்னுடைய நிலம் எந்த டிஸ்ட்ரிக்ட்னு தெரியும், survey number தெரியும், பர்டிகுலர் ஏரியா மட்டும் தெரியாது அப்படின்னா மேலே சர்ச்சு ஐக்கான் பக்கத்தில் ஒரு ஐக்கான் தெரியல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. செலக்ட் டிஸ்ட்ரிக்குன்றதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே அனை எல்லா டிஸ்ட்ரிக்கும் ஷோ ஆகும். அதில் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அதை சரியாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே செலக்ட் தாலுக்கான்றதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே உங்கள் டிஸ்ட்ரிக்டில் உள்ள எல்லா தாலுக்காவும் ஷோ ஆகும். அதில் எந்த தாலுக்காவோ அதை சரியாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக செலக்ட் வில்லேஜ்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் தாலுக்காவில் உள்ள வில்லேஜெல்லாம் ஷோ ஆகும். அதில் எந்த வில்லேஜோ அதையும் சரியாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக அடுத்ததாக செலக்ட் சர்வே நம்பரில் உங்கள் சர்வே நம்பரை சரியாக பார்த்து என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக செலக்ட் சப்டிவிஷன் நம்பர்னு அதையும் சரியாக பார்த்து என்ட்ரு பண்ணிக்கணும். எல்லாம் நீங்கள் சரியாக பார்த்து என்ட்ரு பண்ணதுமே உங்களுடைய சர்வே நம்பரை இந்த மாதிரி மார்க் பண்ணி காமிக்கும். கீழே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா
உங்கள் நிலத்திற்கான சர்வே எண் ஏ ரிஜிஸ்டரை எடுத்துக்கலாம். ஏ ரிஜிஸ்டருக்கு அடுத்ததாக எஃப்எம்பி கெச்சுன்றது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் நிலத்திற்கான எஃப்எம்பி கெச்சை கூட இதில் நீங்கள் எடுத்துக்கலாம்.
எஃப்எம்பிஹெச்சுக்கு அடுத்ததாக பட்டா நம்பருன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் உங்களுடைய பட்டா நம்பர் சரியாக பார்த்து என்ட்ரு பண்ணி சர்ச்சுன்றது சர்ச்சுன்றதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே உங்களுக்கான பட்டா டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும்.